வாழ்க்கையில் போட்டியாளர் தேவை. எல்லாருமே நமக்கு போட்டியாளர் தான். அம்மா அப்பா முதற்கொண்டு உங்கள் மகன் முதற்கொண்டு உங்களுக்கு போட்டியாளர் தான். நமக்கு போட்டியாளர் தேவை. அந்த வகையில் நம்ம ஐயோ இவன் எனக்கு போட்டியா, நம்ம மகன் நமக்கு போட்டியா, நம்ம மனைவி நமக்கு போட்டியா, நம்ம போட்டி போடலன்னா நம்மளை விட்டு போயிடுவாங்க. மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும். ஒரு மனைவி போட்டி போடாமல் சோம்பேறியாக இருந்தால் கணவனு போயிடும். அப்போது ஒரு கணவனிடம் எப்படி அன்பு செலுத்த வேண்டும் என்று கணவனு போட்டி போடணும். போட்டி போட்டு கணவனுக்கு அன்பு செலுத்தணும். அது மாதிரி ஒரு கணவனும் அது மாதிரி தான் மனைவிக்கு போட்டி போட்டு அன்பு செலுத்தணும். அப்படி அன்பு செலுத்துவதற்கான போட்டி, வாழ்வதற்கான போட்டி, அதிகாலையில் எழும்புவதற்கான போட்டி, உடற்பயிற்சி செய்வதற்கு நமக்கு போட்டி தேவை. எல்லாத்துக்குமே போட்டி. நம்ம ஒரு செயல் செய்யணும்னா அதுக்கு போட்டி தேவை. சாப்பிட்ணுன்னா அதுக்கு போட்டி தேவை. நம்ம நல்ல உணவுகளை சாப்பிட வேண்டுமென்றால் நல்ல உணவுகளை சாப்பிடுகிறவர்களோடு நாம் போட்டி போட வேண்டும். அவர்கள் தான் நமது போட்டியாளர்களாக தேர்ந்தெடுக்கணும். நல்ல உணவு சாப்பிடணுன்னா நமக்கு போட்டியாளர்கள் தேவை. அதனால் நீங்கள் மதுபானம் அருந்துனீங்கன்னு வச்சுங்க, மது அருந்துகிறவர்களோடு நீங்கள் போட்டி போட ஆரம்பிச்சிருவீங்க. அதில் நிறைய போட்டி இருக்கும். இந்த சரக்கு நான் அடிப்பேன், இந்த சரக்கு நான் ஒரு பாட்டில் அடிப்பேன், நீ எத்தனை பாட்டில், நான் 2 பாட்டில் அடிப்பேன் அப்படின்னு. அதனால் வந்து எல்லா விஷயத்துக்குமே போட்டி இருக்குது. அதனால் வந்து ஒரு உடற்பயிற்சி பண்ணணுமா, அதுக்கு உங்களுக்கு போட்டியாளர்கள் தேவை. போட்டியாளர்கள்னால் யாருன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க தான். நீங்கள் டெய்லி பார்த்து பேசுகிறீங்க பாருங்கள், அவங்க தான் உங்கள் போட்டியாளர்கள். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதுதான் நீங்கள் பண்ணுவீங்க. அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்கிற அவர்களையும் நீங்கள் அதை மாற்றணும், அவர்களையும் செய்ய தூண்ட வேண்டும். அப்போ தான் உங்களால் தொடர்ந்து போட்டி போட முடியும். அதனால் வந்து போட்டியாளர்கள் நமக்கு அருகிலே இருக்க வேண்டும். நாம் தினம் பார்த்து பேச வேண்டும். அவர்கள் தான் நமது போட்டியாளர்கள். அப்போ நாம் என்ன செய்கிறோமோ அதையும் அவர்கள் செய்வதற்கு நம்ம தூண்டணும். அப்படி பார்க்கும்போது ஒரு கூட்டு குடும்பமாக வாழணும். கூட்டு குடும்பமாக வாழ்ந்தால் தான் நாம் வந்து சோம்பேறித்தனம் இல்லாமல் இருப்போம். அதிகாலையில் எழுந்திருப்போம், அப்புறம் உடற்பயிற்சி பண்ணுவோம், உணவு நல்ல உணவுகளை சாப்பிட வேண்டும் என்றால் ஒரு கூட்டு குடும்பமாக வாழ வேண்டும். ஏனென்றால் நமக்கு போட்டியாளர்கள் தேவை. போட்டியாளர்கள் இல்லாமல் அது மாதிரி நம்ம வந்து இப்போ வேலைக்கு போகிறோம், அங்கேயும் பார்த்திங்கன்னா வேலையை நல்லா செய்யணுன்னா அங்கே போட்டியாளர்கள் நமக்கு தேவையாக இருக்காங்க. அதனால தான் மனிதர்கள் வந்து தனியாக வசிக்கக்கூடாது, குடும்பமாக வசிக்கணும், கூட்டு குடும்பமாக வசிக்கணும். குடும்பங்கிறது கூட ஒரு குடும்பத்திற்கே ஒரு போட்டி இருக்குது. இன்னொரு குடும்பத்தோடு போட்டியிட வேண்டும். அப்போ அவங்ககிட்ட நம்ம பேசணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நகரங்களில் பக்கத்தில் உள்ளவங்ககிட்டே பேச மாட்டேன்றாங்க. அப்படி இருக்கும்போது அங்கே போட்டியே இல்லை. பக்கத்து குடும்பத்துக்காரங்ககிட்ட பேசணும், பழகணும். அப்போ தான் வந்து ஒரு குடும்பம் முன்னேறுவதற்காக நமக்கு ஒரு போட்டி உணர்வு கிடைக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய குடும்பத்தில் வந்து 7 மணி வரைக்கும் அந்த வீட்டில் உள்ளவங்க 7 மணி வரைக்கும் தூங்குறாங்க, உடற்பயிற்சி பண்ண மாட்டேன்றாங்க. காரணம் என்னென்னா பக்கத்து வீட்டுக்காரங்களோட அவங்களுக்கு பழக்கம் இல்லை, ஒரு தொடர்பு இல்லை, பேச்சுவார்த்தை கிடையாது. அதனால தான் அதனால தான் அவங்க வந்து போட்டி போட மாட்டேன்றாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களோட ஒரு பேச்சுவார்த்தை இருந்ததுன்னா நம்ம அந்த அதிகாலையில் வந்து ரொம்ப நேரம் தூங்க மாட்டோம். 7 மணி வரைக்கும் தூங்க மாட்டோம். காலைல 4 மணிக்கு எழுந்திரிச்சிடுவோம், உடற்பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிடுவோம். பக்கத்து வீட்டுக்காரங்களை கவனிக்கணும், குறைஞ்சபட்சம் பார்க்கணும். இது வந்து நகரங்களை பார்த்திங்கன்னா, சென்னையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் சோம்பேறியாக இருப்பாங்க. வேலைங்கிறது கட்டாயம், பயந்துக்கிட்டு வேலை செஞ்சு தான் ஆகணும். ஆனால் வீட்டுக்கு வந்தால் சோம்பேறியாக இருப்பாங்க. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேச்சுவார்த்தையே கிடையாது. அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, லீவுனா 7-8 மணி வரைக்கும், 9 மணி வரைக்கும், 10 மணி வரைக்கும் தூங்குவாங்க. காரணம், பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன, நாம் என்ன அப்படிங்கிற நம்மளை பற்றி அவங்களுக்கு தெரியாது, அவங்கள பற்றி நமக்கு தெரியாது, நம்மளை பற்றி தான் யாருக்குமே தெரியாது அப்படின்னு கடந்து தூங்குவாங்க. அப்போ நல்ல ஒரு மக்கள் வந்து ஒழுக்கமாக வாழணும், போட்டி போடணும், உடற்பயிற்சி பண்ணணும்னா பக்கத்து வீட்டுக்காரங்களோட பழக்கம் இருக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை. பக்கத்து வீட்டுக்காரங்களோட பழகணும், பக்கத்து குடும்பங்களோட பேச்சுவார்த்தை இருக்கணும். அப்போ தான் நாம் வந்து அதிகாலையில் எழுந்திருப்போம். இது ஒரு அற்புதமான. அப்போ நீங்கள் அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா வெறுமனே அதிகாலையில் மட்டும் எழுந்திருக்காதீங்க. போய் பக்கத்து வீட்டுக்காரங்ககிட்ட பேசுங்க, பல பேரோட பேசுங்க. பக்கத்து வீட்டுக்காரங்ககிட்ட முக்கியமாக பேசுங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்ககிட்ட பேசுங்க, பழகுங்க. அவங்ககிட்ட ஒரு பகிர்ந்து உணவுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு போட்டி உணர்வு ஏற்படும். பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேசினா மட்டும் போதாது, ஒரு ஆக்கப்பூர்வமான உறவு முறை, உணவை பகிர்ந்து கொள்ளும்போது தான் உங்களுக்கு போட்டி உணர்வே வரும். அதனால் ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு போட்டி இருக்குது. அப்போது ஒரு குடும்பத்துக்குள்ளே நீங்கள் உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு குடும்பத்துக்குள்ளே நீங்கள் ஒரு உங்கள் அண்ணனுக்குள்ளே, உங்கள் அண்ணன் உடற்பயிற்சி பண்ணால் தான் நீங்கள் உடற்பயிற்சி பண்ணுவீங்க. உங்கள் அண்ணன் தூங்குனாருன்னா நீங்களும் கடந்து தூங்க தான் செய்வீங்க. அப்போ வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளே நாம் அண்ணனை விட மேலே போகணும் அப்படின்னு நினைக்கும்போது அங்கே ஒரு போட்டி உணர்வு தேவையாக இருக்குது. அப்போது அண்ணனுக்கும் உனக்கு இடையில ஒரு நல்ல பேச்சுவார்த்தை இருக்கணும். நான் எங்கள் அண்ணன்கிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னா உங்கள் அண்ணன் கூட நீங்கள் போட்டி போட மாட்டீங்க. பக்கத்தில் ஒரு ஆள் இருந்துட்டாலே நீங்கள் போட்டி போட்டுற மாட்டீங்க. உங்கள் அண்ணன் கூட நீங்கள் பேசணும், பழகணும், குறைஞ்சபட்சம் பேசணும், உணவுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்பா கூட போட்டி போடணும், அப்பா கிட்ட ஒரு பழக்கம் இருக்கணும், பேச்சுவார்த்தை இருக்கணும், உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் அப்பாவும் போட்டியாளராக மாறுவார். இந்த மாதிரி நம்மை சுற்றி இருப்பவர்களை நாம் போட்டியாளர்களாக மாற்ற வேண்டுமென்றால் பேச்சுவார்த்தை இருக்கணும், பழகணும், உணவுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நம்மை சுற்றி இருப்பவர்களோடு நாம் போட்டி போட முடியும். அந்த போட்டி மனப்பான்மை வரும். நம்ம உணவை எதுவும் பகிர்ந்துக்கலை அப்படின்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அப்புறம் பேசவே பிடிக்காது, ஒரு ஆக்கப்பூர்வமாக பேச பிடிக்காது, அப்புறம் போட்டி போடவே பிடிக்காது. அதனால் உறவு, அந்த போட்டி போடுவதற்காக நாம் ஏற்படுத்தி கொள்வது தான் உறவு. உறவுங்கிறது என்ன தெரியுமா? நாம் போட்டி போடுறதுக்காக நாம் ஏற்படுத்தி கொள்வது, பிறரோடு ஏற்படுத்தி கொள்வது தான் உறவு.
அதனால் போட்டி போடுறதுக்காக தான் உறவு. உறவுன்னா வேற என்னன்னு நினச்சிடக்கூடாது. உறவுன்னா போட்டி போடு, நமக்கு போட்டி தேவை, வாழ்வதற்கு போட்டி தேவை. அதற்கு எனக்கு ஒரு நண்பர் தேவை, 4-5 நண்பர்கள் தேவை, அண்ணன் தம்பி தேவை, உறவுகள் தேவை. இதுதான் உறவுங்க. இதுக்காக தான் உதவும். அப்போ நம்ம அந்த உறவை பகிர்ந்து உண்பதன் மூலமாக தான் அந்த உறவு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நம்மை சுற்றியுள்ளவர்களோடு நாம் உணவுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் உங்களுக்கு பிறரோடு பழகுவதற்கான ஒரு எளிதாக அந்த வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பு என்பது எளிதாக அது அமையும். அப்போ தான் நீங்கள் போட்டி போடுவீங்க, அப்போ தான் நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க, அப்போ தான் நீங்கள் உடற்பயிற்சி செய்வீங்க, அப்போ தான் நீங்கள் அதிகாலையில் எழுந்திருப்பீங்க, அப்போ தான் நீங்கள் ஒரு லட்சியவாதியாக ஜெயிக்க முடியும். யாருக்கிட்டையும் பழகாமல், யாருக்கிட்டையும் உணவை பகிர்ந்து கொள்ளாமல் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சா ஜெயிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் உணவை பகிர்ந்து கொள்ளாத போது உங்களுக்கு உறவு ஏற்படாது. உறவு என்பது எப்போ ஏற்படும்? நட்புங்கிறது எப்போ ஏற்படும்? அன்புங்கிறது எப்போ ஏற்படும்? அப்படின்னா உணவை பகிர்ந்து கொள்ளும்போது தான். உணவை பகிர்ந்து கொள்ளும்போது தான் நமக்கு அன்பு ஏற்படும், பாசம் ஏற்படும். பிறரோடு பழகுவது நமக்கு எளிதாக இருக்கும். பிறரோடு பழகுவதற்கு நமக்கு உரிமை ஏற்படும். அப்போ தான் பிறரோடு போட்டி போடுவதற்கும் நமக்கு உரிமை, பிறரோடு போட்டி போடுவதற்கும் நமக்கு உரிமை தேவை. அது எதனால் அது வந்து பகிர்ந்து உண்பதால் தான் ஏற்படும். பகிர்ந்து உண்டால் நீங்கள் பிறரோடு பழகுவது எளிதாக இருக்கும். இதை பழக்கப்படுத்திட்டாலே போதும். பகிர்ந்து உண்பதை பழக்கப்படுத்திட்டாலே பிறரோடு பழகுவதையும் பழக்கப்படுத்தி விடலாம். பகிர்ந்து உண்ணாமல் பிறரோடு பழகுவது சாத்தியமில்லை. அது தொடர்ந்து நடக்காது, போட்டி போடவும் முடியாது. பகிர்ந்து உண்டால் மட்டும்தான் நீங்கள் போட்டி போடுவீங்க. அதனால் உணவுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் பிறரோடு நீங்கள் பழகுவீர்கள், போட்டி போடுவீர்கள். இதை பழக்கப்படுத்திடுங்க. நீங்கள் போட்டி போடணும்னு நினைக்கிறீங்களா? சுறுசுறுப்பாக வாழணும்னு நினைக்கிறீங்களா? பிறரோடு உணவை பகிர்ந்து கொள்ளுங்கள். தினமும் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களோட, உங்கள் ஏற்று வீட்டுக்காரங்களோட, உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களோட உணவுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உணவுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். வேலை செய்கிற இடத்துல காலையிலே போனோன்னா உணவை பகிர்ந்து கூடாது, மத்தியானத்துக்கு அப்புறமா தான். ஏன்னா காலையிலே உணவை பகிர்ந்து கொண்டால் போட்டி உணர்வே இல்லாமல் போயிடும். ஒரு காலையில் 9 மணிக்கு வேலைக்கு போகிறீங்கன்னா ஒரு மத்தியானம் 12 மணிக்கு மேலே, 11 மணிக்கு மேலே தான் உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா வேலை செய்கிற இடத்துல அன்பு பாசத்துக்கு இடம் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் காலங்காத்தாலே உணவை பகிர்ந்துட்டிங்கன்னா எல்லாரும் உங்களுக்கு நண்பர்கள் போல் தெரிவாங்க, உறவு போல் தெரிவாங்க. அப்போ உங்களுக்கு போட்டி போடவே அங்கே வராது. அப்போ குடும்பத்தில் இருக்கிற போட்டி உணர்வு வேறு, வேலை செய்கிற இடத்துல இருக்கிற போட்டி உணர்வு. குடும்பத்தில் இருக்கும்போது நீங்கள் மற்றவங்களோட பகிர்ந்து உண்ணாமல் இருக்கக்கூடாது, மற்றவங்களோட பகிர்ந்து உண்ணணும். வேலை செய்கிற இடத்துல பாதி நேரம் நீங்கள் உணவை பகிர்ந்து கொள்ளக்கூடாது. பாதி நேரத்துக்கு மேலே உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் போட்டி போட முடியும்.
ஏன் பாதி நேரத்துக்கு மேலே உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, பாதி நேரம் நமக்கு வந்து அங்கே உறவுகளே இருக்கக்கூடாது. எல்லாரும் நமக்கு எதிரி, அன்பு பாசமே அங்கே இருக்கக்கூடாது. அப்போ தான் தொழில் செய்கிறது ரொம்ப கஷ்டம். வாழ்க்கையிலே நமக்கு கடினமான வேலை எது அப்படின்னா தொழில் தான். அப்போ அந்த தொழில் செய்கிற இடத்துல நம்ம பிறரோடு காலங்காத்தாலே வேலை ஆரம்பிக்கும் போதே பிறரோடு உணவை பகிர்ந்து கொண்டால் நமக்கு என்ன ஆகும்னா சோம்பேறித்தனம் வந்துடும். எல்லோரும் நமக்கு தெரிஞ்சவங்க தானே, உறவு எல்லோரும் உறவாக தெரியும். அப்போ நம்ம வந்து கஷ்டமான வேலைகளை செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு மத்தியானம் வரைக்கும் நீங்கள் உணவை பகிர்ந்து கொள்ளக்கூடாது. மத்தியானத்துக்கு அப்புறம் தான் பிறரோடு உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா வந்து நம்ம வந்து மனிதர்களை ஒருவரை ஒருவர் பார்க்கிறோம். வேலை செய்கிற இடத்துல ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு உணவை பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கக்கூடாது. ஆனால் இங்கே இருக்கிற ஒன்றா கூடி ஒரு அடிமைத்தனமான ஒரு வேலை, பிறரை வேலை வாங்குகிற வேலை, பிறரால் வேலை வாங்கப்படுகிற இந்த அடிமைத்தனமான வேலை இருக்குல்ல, இது இயற்கைக்கு முரணானது. இந்த மாதிரியான வேலையை வந்து பொதுவாக வந்து தனித்தனியாக தான் வேலை பார்க்கணும். ஒரு வயல்வெளியில் தனித்தனியாக வேலை பார்க்கணும். தனித்தனி விளைநிலம் கொடுக்கப்பட வேண்டும். அந்த இடத்துல நம்ம பிறரோடு உணவை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது எளிது. ஆனால் இது வந்து பிறரை வேலை வாங்குவது, ஒருவர் ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம், வேலை செய்யும்போது பல வேலை செய்யும்போது பேசுகிறோம், ஒருத்தர் முகத்தை பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது ரொம்ப நேரத்துக்கு நம்ம வந்து பிறரோடு உணவை பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கக்கூடாது. அது பகைமையை கொண்டு போயிடும். எல்லாரும் பகைவர்களாக மாற்றிவிடும். அதனால் வந்து வேலை செய்கிற இடத்துல நமக்கு பகைமையும் தேவை, அதே நேரத்தில் பகைமையும் தேவை. அது காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும். அதன் பிறகு அவர் அந்த பகைமையே இல்லாமல் செய்வதற்கு, அளவுக்கு அதிகமாக செல்லாமல் தடுப்பதற்கு மத்தியானத்துக்கு அப்புறம் உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி. ஏன்னா வேலை செய்கிற இடத்துல அன்பு பாசத்துக்கெல்லாம் இடம் கிடையாது. அதே நேரத்தில் அங்கே வந்து துரோகம், பழி உணர்ச்சி இதுக்கெல்லாம் இடம் கொடுத்துடக்கூடாது என்பதற்காக தான் நீங்கள் மத்தியானம் வரைக்கும் நீங்கள் உணவை பகிர்ந்து கொள்ளாமல் அதன் பிறகு உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நீங்கள் உணவை பகிர்ந்து கொள்ளாமல் நீங்கள் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பார்க்குறீங்க அப்படின்னா அங்கே பகைமை வளர்ந்து கொண்டே இருக்கும். ஒருத்தரை பார்த்தா நீங்கள் உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் அருகில் இருப்பவர்களோடு பேசுகிறவர்களோடு உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். உணவை பகிர்ந்து கொள்ளாமல் உங்கள் அருகில் இருப்பவர்களோடு நீங்கள் பார்த்தால், பழகினால், பேசினால் பகைமை தான் வளரும். மனதிற்குள் பகைமை தான் வளரும். அதனால் உணவை பகிர்ந்து கொள்வது அற்புதமான விஷயம். அதுதான் உறவுக்கு காரணமாக இருக்குது. அதே நேரத்தில் அதை இந்த தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் நம்ம எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னா, வேலை செய்கிற இடத்துல மத்தியானம் வரைக்கும் உணவை பகிர்ந்துக்காதீங்க, அதுக்கப்புறம் தான் பகிர்ந்துக்கணும். வீட்டுக்கு வந்துட்டிங்கன்னா உணவை நீங்கள் வழக்கம் போல் எல்லார்ட்டையும் எந்த நேரமும் பகிர்ந்துக்கணும். அப்போ தான் வீட்டில் நீங்கள் வந்து உற்சாகமாக இருக்க முடியும். இந்த மாதிரி விதிமுறைகள் கடைபிடிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சக மனிதர்களோடு போட்டி போட முடியும். சக மனிதர்களோடு போட்டி போடுவதற்கான அடிப்படை தகுதியை உணவை பகிர்ந்து கொள்வது தான். உணவை பகிர்ந்து கொள்ளாமல் நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரர்களோடு உணவை பகிர்ந்து கொள்ளாமல் உங்கள் பணத்தை நீங்கள் சேமித்து வைக்கிறீர்கள் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு சோம்பேறித்தனம் வந்துடும். அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப நேரம் உடற்பயிற்சி பண்ண மாட்டாங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா உடற்பயிற்சி பண்ண அதிகாலையில் எழுந்திருக்க மாட்டாங்க. கண்ட கண்ட உணவுகளை சாப்பிடுவாங்க. உணவில் அவங்களுக்கு கட்டுப்பாடு இருக்காது. உடம்புல நோயே வந்துடும். நீங்கள் உங்களை சுற்றி இருப்பவர்களோடு உணவை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. இல்லைன்னா உங்கள் உடம்புல நோய் வந்துடும்.